மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே கட்டப்பட்டு வருவோம் எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே கோரிக்கை வைச்சோம் எடப்பாடி இருக்கும்போது அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயமுத்தூரில் அறிவிச்சு திட்டத்தை அறிவித்து ஜெயிக்க மூலமாக ஆரம்பிக்கிட்ட செடிக்கு முழுக்க நிதியை வழங்கினார்கள் அதில் வந்து நம்ம எல்லா வழித்தடத்துலையும் எப்போ நம்ம அறிவித்தோம் இவங்க ரெண்டு வழித்தடத்தில் மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பாக வரணுங்கிறது உண்டு அதே போல் இவங்க எந்த குறையும் இதாக இருந்தாலும் பொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது பொரிஸ் போட்டு அனுப்புவாங்க நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பினோம் எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க விளக்கம் கேட்பாங்க அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது நாற்பது எம்பி நாங்கள் இருக்குறாங்க அதை போய் தான் கேட்டு வாங்கணும் அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருந்தது எப்படி தெரியா இருக்கும் ஆகவே நீங்க இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பல சரியா அனுப்பணும் அதுவே நீ மத்திய அரசு அங்க போய் போராடுங்க பாராளுமன்றத்துக்கு முடக்குங்க அதெல்லாம் சரியா இருக்கும் எடப்பாடியும் கூட அதான் சொன்னாரு நன்றி இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர் கோவை புறநகர் வடக்கு கோவை புறநகர் தெற்கு மூன்று மாவட்டத்துடைய பதினோரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளருடைய கூட்டம் நம்முடைய தலைவர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய ஜெயந்திச்சிலே முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய ஆர்மியாளர் எடப்பாடி ஆணையின் படி நடந்தது குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் திருத்த அந்த பணிகள் தொய்வாகவும் அதே போல கோவை மாவட்டத்தில் அதிகமான இடங்களிலே திராவிட முன்னேற்றங்களைச் சேர்ந்தவர்கள் அந்த சில இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளை மிஸ்யூஸ் பண்ணுறது ஃபார்முள்ள வந்து ஒன்றா வாங்கி கொண்டே கொடுக்கிறது இந்த மாதிரி தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களை வைத்து தூய்மை பணியாளர்களை வைத்து நீ ஃபார்ம் அனுக்குவோம் அவர் ஐம்பது வீட்டுக்கு போய் ஃபார்ம் ஆகியிருக்காங்க கூட்டுக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை மீறி தவறான சில இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள் டிஎல்ஏ ஏஜெண்ட் நிர்வாகிகள்லாம் சிறப்பான முறையில் பணியாற்றி எங்களை பொறுத்தளவுக்கு பொதுச்சேரி எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதில் வந்து பதிவு செய்ய வேண்டும் அதே போல எங்கள் ஊர்லேயே இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளியே மாறிருக்கிறவங்க அந்த தவறான வாக்கள் பதிவு செய்யக்கூடாது இரட்டை வாக்கள் இரண்டு தளம் இருக்கூடாது அதில் மாற்றுக்கிறது இல்லை அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சிகிறார்கள் அதெல்லாம் இருக்கக்கூடாது ஆகவே அதிமுகவுடைய முகவர்கள் பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையை கண்காணித்து வருகிறார்கள் இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்ற கொடுத்து போட்டிருந்தோம் இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அஇஅதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதல் போது இத்தனை பாலங்கள் அமனாசிபுரத்தில் இருக்கிற பாலம் முதல் திருச்சியோட பாலம் குக்கடை பாலம் அத்தனை பாலங்களை கொடுத்தது அந்த எடப்பாடியார் அது மட்டுமல்ல இன்னும் ஸ்மார்ட் சிட்டி அதே போல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுக்குண்டு திட்டங்கள் அதிகமான திட்டங்கள் அதே போல அரசு மருத்துவமனை மேம்பாடு கலெக்டர் வருவாய் கோட்டங்கள் இப்படி சொல்லிட்டே போலாம் ஏர்போர்ட் விரிவாக்க மத்திய திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மாவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் எடப்பாடியார்களும் அந்த திட்டங்களை உருவாக்கி கொடுத்தார் எடப்பாடி நேரடியாக பாவிக்கு வந்து அத்தனை திட்டங்களை கொடுத்தார்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து மூணு கோடி ரூபாய் ஜெயிக்கா மூலமாக நிதி அப்படி தான் பண்ணணும் இப்போ கூட எந்த மத்திய எம்ஜிஆராக கூட பார்த்தீங்கன்னா நான் இருக்கும்பொழுது நீரை குடியிருப்பு திட்டம் சென்னைக்கு நானூறு எம்எல்ஏ கிட்டத்தட்ட சுமாராக ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கிட்ட கூடியிருப்ப நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம் எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பினோம் நாங்கள் நேராக போய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நாங்கள் போனோம் பிஎம்எடி கொடுத்தோம் எல்லாமே டிபார்ட்மெண்ட் கடிஷன் பார்த்தோம் எடப்பாடியார் அது கடுமையான வயது எடுத்தார் அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஆண்ட்ராக் பிரியாட்டி கோச்சு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு பேசி கண்டிப்பாக இங்கே எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வேலை நடந்துக்கணும் ஆகவே எந்த ஒரு ஃபைல்லு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்புகிறது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போவே பார்த்திங்கன்னா இவங்க அனுப்பி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கு அனுப்பி நம்ம இன்னைக்கு முன்னாடி திருப்போம் மக்கள் தொகை கணக்குடன் பற்றி சொன்னால் இது கொரி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி எப்படி கண்டிப்பாக வேணும் நீங்கள் வந்து மற்ற மாநில கொடுத்துக்கி சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும் இன்றைக்கி பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர் என்ற தெளிவாக சொல்லிட்டேன் கண்டிப்பாக கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வேண்டும் என்று நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம் கோயம்புத்தூர் எல்லா திட்டம் கொண்டு வந்துட்டோம் எடப்பாடியார் எடப்பாடி அறிவிச்சு திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடிய முதலமைச்சரான கண்டிப்பாக கொண்டு வருவோம் அத்திகிடம் ஒன்றா திட்டம் ரெண்டு எடப்பாடி அறிவிச்சார் எங்களுக்கு எடப்பாடி கொண்டாங்கல்ல அதையும் கண்டிப்பாக எடப்பாடிய முதலமைச்சரான கொண்டு வருவோம் அதே போல் எனக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில் தொழில் கூட்ட அமைப்புகள் பொதுமக்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போய் நிறைய சொன்னாங்க விவசாயம் அதெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம் நீட்டை கொடுத்து பிரதமர் கொடுத்து கண்டிப்பாக செய்ய சொல்லி கொடுத்தார் அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரிகரிப்பை சமாளிக்க மாண்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள் அதற்கான ஒரு நன்றி குறித்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு

ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பு இணைப்பில் ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு பார்ச் தொண்ணூற்றி ஆறு அதே போல டிஓஆர் எஸ்டிஆர் ரெக்கார்டில் அறுபது இருபத்தி ஒன்று நாலு பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ரெண்டு இலக்க ஹெச்எஸ்எம் குறியீடுகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு மற்றும் அறுபது சேர்க்க அன்றைக்கு எடப்பாடியை வலியுறுத்தியுள்ளார் இது ரொம்ப முக்கியமானது இதில் பார்த்தீங்கன்னா நூற்று நெசவு விசைத்தறி பின்னல் மற்றும் பதப்படுத்தல் பிரிவுகள் இதில் பயனடையும் இதையும் பிரதமர் இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள் மண்புழு வேப்ப முன்னாக்க நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி எடப்பாடி இதையும் அந்த பணிகள் கிடைக்கப்பட்டது கோவை சென்னை தக்காளி ஈரோடு அதேபோல் கோவைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை தக்காளி ஈரோடில் மஞ்சள் அதே போல் தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம் டெல்டா பதில் நெல் கடலூரில் கரும்பு முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை கோரிக்கையும் எடப்பாடி இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு அரசுத் தொகையின் மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்கள் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது அதுக்கு நாங்கள் வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்டயே நன்றி சொன்னாங்க இங்கே இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள் தொழில் புகையாளர்கள் நன்றி சொன்னாங்க மற்றும் ஜிஎஸ்டி அஞ்சு அதே போல விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்பு செட்டுகளுக்கு அதிகமாக தயார் பண்றாங்க பதினெட்டு ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று எடப்பாடியார் அவர்கள் பி எம் கோரிக்கை கொடுத்திருக்கார் அதில் பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர உபகரணங்கள் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க ஜாபர்ஸ் ஜிஎஸ்டி தற்போது பதினெட்டு பர்சென்ட்டாக உயர்ந்தது இதையும் அஞ்சு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று எனக்கு எப்பாடியார் இந்த கோரிக்கையும் வச்சார் இதில் வந்து எம்எஸ்எம்இக்கு ரொம்ப உதவியாக அதே போல மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுவதற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம் அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதத்தை ஐந்து பர்செண்ட்டாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எடப்பாடியார்கள் வைச்சாங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்க பேப்பர் பைகள் கவர்கள் உற்பத்தி போல பொருட்களுக்கு அதில் எயிட்டி பர்சன்ட்டை ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சென்ட்டாக குறைக்கும் ஏன்னா அதிலேருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் பண்ணுவோம் ஏன்னா பார்த்தா பிளாஸ்டிக் ஒழிக்கிறோம் அதுக்கு பதிலாக தயாரிப்பு போட போன பொருட்களுக்கும் அஞ்சு பர்சன்ட் பண்ணி இருந்தால் அதே போல் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி நான் தான் அமைச்சராக லேண்டெல்லாம் மேட்டலாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியே முடிவு போகுது இது வந்து ஒன்றும் பண்ணலை மட்டும் அதை பேசுகிறோம் பண்ணுறோம் இந்த நில வந்து பார்த்திங்கன்னா நாங்களே தான் வச்சுருக்கோம் அந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம் லீஸ் பண்ணிட்டு கொடுப்போம் இப்படியே சொல்லி ஓட்டிக்கிட்டாங்க அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ணோன்னு சொல்லி அந்த கோரிக்கையும் எடப்பாடி எடப்பாடியாக அதே போல் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும் அதாவது மீட்டர் கேட் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாட்ட இந்த கோரிக்கையை வைத்தாங்க எடப்பாடியாக இயக்கப்பட்ட கோவை ரயில் நிலையத்திலிருந்து இருபது நேரம் இருபத்தி ரெண்டு அதே போல் இருபத்தி ரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வைச்சாங்க தற்போது கோவையில் இருந்து இரவு ரயில் சேவை இல்லை கேரளாவில் மட்டும்தான் இருக்குது கோயம்புத்தூர்லையும் வேணும் சொல்லி கோரிக்கை வைச்சாங்க ஆகவே இவ்வளோ கோரிக்கையில் பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட தமிழ்நாட்டு மக்கள் மேல் கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக அந்த முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இவ்வளோ கோரிக்கையை உடனடியாக பார்த்து வச்சாங்க எடப்பாடியை பொறுத்தவரைக்கும் எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து காட்டுவோம் தெரியும் முதலமைச்சர் இருக்கும் போது பெற்றோர்களுக்கு செகண்ட் பேருக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி வாங்க அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் மற்ற மாநிலங்கள் கட்டப்படாத வீடை கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார் அதே போல பாத்தீங்கன்னா கோதாவரி காவேரி இணைப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க அதே போல வளந்தாய் உப்பாரி காவேரி திட்டத்தை அறிவிக்க வச்சார் பறவைக்குள்ள ஆலியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார் ஆகவே எடப்பாடியார் இருக்கும் அதே போல் கடலீரை கூட்டுக்கூடிய திட்டம் அதை குளிர் பெயரக்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் மத்திய அரசு ஆகவே எடப்பாடியார் இருக்கும்போது அதிகமான திட்டங்கள் அதே போல் உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க அதையும் கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தார் இப்போ எடப்பாடியார் எந்த பயிற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசு வாங்கி தருவார் இருபத்தி ஆறு எடப்பாடி வருவது உறுதி கண்டிப்பாக மத்திய அரசு தேவையான எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி எது நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செய்யல மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி நிபந்தனை விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி வணக்கம்